கட்டாரிலே ஆரம்பித்திருக்கிறது வளர்ந்து வருகின்ற இளம் வீரர்களுக்கு இடையிலான ஆசிய கிண்ண தொடர். இந்த ஆசிய கிண்ண தொடர் அண்மையில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடருக்கு ஒப்பான ஒரு விறுவிறுப்பு நிறைந்த ஒரு ஆட்டமாக இருக்கும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஏராளமான அணிகள் இந்த போட்டிகளிலே பங்கேற்று வருகின்ற போது இந்த ஆசிய கிண்ண தொடரிலே எந்த அணி சாம்பியனாக போகிறது என்கின்ற எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. குழு ஏயிலே பங்களாதேஷ், ஹாங்காங், ஆப்கானிஸ்தான் ஏ, இலங்கை ஏ அணிகள் இருக்கின்றன. குழு பியிலே இந்திய ஏ, அதே போன்று பாகிஸ்தான் ஷஹீன் என்று சொல்லப்படுகின்ற பாகிஸ்தான் ஏ அணி, ஓமான், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகள் இருக்கின்றன. மொத்தம் எட்டு அணிகள் பங்கேற்று வருகின்ற இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் இந்த போட்டிகளிலே முதல் நாளில் இடம்பெற்றிருந்த ஆட்டங்களை பொறுத்தவரையில் முதல் நாளிலே ஓமான் மற்றும் பாகிஸ்தான் ஷஹீன் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பாகிஸ்தான் ஷஹீன் அதாவது ஏ அணி இருநூற்றி இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், நான்கு விக்கெட்டுகளை இழந்து. ஓமான் அணி நூற்று எண்பது ஓட்டங்களை மட்டும்தான் பெற்றது. பாகிஸ்தான் ஏ அணி நாற்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இந்திய மற்றும் ஐக்கிய அரபு அமீரக அணிகளுக்கு இடையிலான போட்டியை பொறுத்தவரையில் இதில் இந்திய ஏ அணி நூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. பாகிஸ்தான் மற்றும் ஓமான் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது பாகிஸ்தான் அணியினுடைய ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தவர் மாஸ் சதகத் மிகச் சிறப்பாக பந்து வீச்சிலும் செயற்பட்டிருந்தவர். மாஸ் சதகத் பதினான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியவர். இது மாத்திரமல்லாமல் மாஸ் சதகத் துடுப்பாட்டத்திலே ஐம்பத்தி நான்கு பந்துகளில் ஒன்பது சிக்ஸர் அடங்கலாக தொன்னூற்று ஆறு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றிருந்தவர். பாகிஸ்தான் கிரிக்கெட்டிலே எதிர்காலத்திலே பேசப்பட போகின்ற ஒரு சிறப்பான ஆட்டக்காரராக இந்த மாஸ் சதகத் இருப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று இன்னும் ஒரு ஆட்டம் இந்திய மற்றும் ஐக்கிய அரபு அமீரக அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்திய சீனிய அணியும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டிலே பெற்றிருக்கின்ற அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை இருநூற்று தொன்னூற்று ஏழு. இந்திய ஏ அணியும் கூட டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டில் பெற்றிருக்கின்ற அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை இருநூற்று தொன்னூற்று ஏழு. இது நேற்று பெறப்பட்டது. வைபவ் சூரியவன்ஷி வெறுமனே பதினான்கு வயதான வீரர், ராஜஸ்தான் ராயல்ஸுக்காக ஐபிஎல் ஆடுபவர். இவர் முப்பத்து ஐந்து பந்துகளில் கடந்த ஆண்டு ஐபிஎல் போட்டிகளிலே இந்த ஐபிஎல் போட்டிகளிலே இந்த ஆண்டிலே சாதித்திருந்தார். இப்போது முப்பத்தி இரண்டு பந்துகளிலே டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டிலே சாதித்திருக்கிறார். இந்தியாவிற்காக குறைந்த பந்துகளிலே சதமடித்தவர் என்கின்ற பெருமை இருபத்தி எட்டு பந்துகளிலே சதமடித்திருந்தவர் உர்வில் பட்டேல். இவர் இப்போது சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக ஐபிஎல்லிலே இந்த ஆண்டு ரிப்ளேஸ்மெண்டாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பட்டியலில் இப்போது மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். முப்பத்தி இரண்டு பந்துகளிலே சதம் அடித்திருக்கின்ற இந்த வைபவ் சூரியவன்சி இந்திய அளவிலே பதினைந்து சிக்சர்கள் பதினோரு பவுண்டரிகளோடு நாற்பத்தி இரண்டு பந்துகளில் நூற்று நாற்பத்து நான்கு ஓட்டங்களை குவித்திருந்தார். இறுதி பன்னிரண்டு பந்துகளில் சதமடித்ததற்கு பின்னர் இறுதி பன்னிரண்டு பந்துகளிலே நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை வைபவ் சூரியவன்சி விளாசினார்.
பிரியனாஷ் ஆர்யா பத்து ஓட்டங்கள், நமன் தீர் முப்பத்து நான்கு ஓட்டங்கள். இவர் முன்னர் மும்பை இந்தியன்ஸுக்காக விளையாடி இருந்த ஒரு வீரர் என்பது உங்களுக்கு தெரியும். ஜிதேஷ் சர்மா இப்போது சஞ்சு சாம்சனுடைய இடத்தை வெகு விரைவிலே இந்திய தேசிய அணியிலே பிடிக்கப் போகிறார் போல் இருக்கிறது. ஆறு சிக்ஸர் எட்டு பவுண்டரிகளோடு முப்பத்தி இரண்டு பந்துகளில் எண்பத்து மூன்று. நேகால் வதேரா பதினான்கு ஓட்டங்கள், ரமன்தீப் சிங் ஆறு ஓட்டங்கள், அசு அசுதோஷ் சர்மா, ஹார்ஷ் துபே, ஜாஸ் தாக்கூர், குஜர்ப்னீத் சிங், சுயாஷ் சர்மா ஆகிய வீரர்கள் இந்தியா சார்பிலே பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்தார்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடி இருந்த ஐக்கிய அரபு அமீரக அணி அந்த அணியும் இருபது ஓவர்கள் நிறைவில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. ஏழு விக்கெட்டுகளை இழந்து பந்துவீச்சிலே ரமன்தீப் சிங் ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று குர்ஜாப்னீத் சிங் நான்கு ஓவர்கள் பதினெட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ஐபிஎல்லிலே அதிகம் தண்டம் அறவிடப்பட்டிருந்த சுயாஷ் சர்மா நான்கு ஓவர்கள் நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள், ஹர்ஷ் துபே ஒரு சகோதர வீரர் இரண்டு ஓவர்கள் பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், ஜாஸ் தாக்கூர் நான்கு ஓவர்கள் இருபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். இந்தியா மிகச்சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றது. நூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்திய ஏ அணி ஒரு இமாலய வெற்றி ஒன்றை பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வைபவ் சூரியவன்சியினுடைய அதிரடிதான் இப்போது எல்லோரையும் கிலிகொள்ள செய்திருக்கிறது. இந்த ஆடுகளத்திலே இந்த தொடரிலே எந்த எந்த பந்து வீச்சாளர்கள் சிக்கி தவிக்கப் போகிறார்கள் என்பதுதான் இப்போது ரசிகர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. கட்டாரில் இடம்பெறுகின்ற இந்த போட்டிகளுடைய விவரங்களையும் உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறோம். இன்று நான்காவது ஆட்டம் டோஹா கட்டாரிலே இடம்பெறுகிறது. ஆப்கானிஸ்தான் ஏ மற்றும் இலங்கை ஏ அணிகள் விளையாடி வருகின்ற ஆட்டம். இந்த ஆட்டங்களிலே தமிழ் வீரரான விஜயகாந்த் வியாஸ்காந்தும் இலங்கை ஏ அணி சார்பிலே பங்கெடுத்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. அவருடைய பிரதிகள் எவ்வாறு அமையப் போகிறது என்கின்ற எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் இருக்கலாம். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இறுதிப் போட்டி இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. விவரங்கள் எல்லா விவரங்களையும் உங்களுக்கு அறிய தருவோம். பன்னிரண்டு ஆட்டங்கள் இருக்கிறது. எல்லாம் அணிகள் விளையாடுகின்ற குழுநிலை ஆட்டங்கள் பன்னிரண்டு ஆட்டங்கள். அதன் பின்னர் அரையிறுதி ஆட்டங்கள் இரண்டு, ஒரு இறுதிப் போட்டி என்று சொல்லி மொத்தம் பதினைந்து ஆட்டங்கள் இதிலே அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.